வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நாம தோத்துடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா இருங்க. ஏன்னா நீங்க தோல்வி அடையிறத பாக்குறதுக்கே உங்களை சுத்தி ஒரு கூட்டம் காத்துக்கிட்டே இருக்கு. எப்படா நீங்க கீழே விழுவீங்க, அதை பார்த்து கை கொட்டி சிரிக்கலான்னு இங்க நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் உண்மை. அவங்களுக்கெல்லாம் ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்கு எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில கவலைப்பட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் அத்தனையும் நிரந்தரம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இரவும் விடியலுடன் தான் முடிவடையுது. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவு இருந்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டே உட்கார்ந்து இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய அந்த தைரியமும் திமிரும் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்காக நீங்க கலங்கி நிக்க மாட்டீங்க. வாழ்க்கையில எது நடந்தாலும் எதுக்காகவும் தடுமாறி போய் நிக்காதீங்க. ஏன்னா நீங்க தடுமாறி நிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய வாழ்க்கையையே தடம் புரட்டி போட்டுரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாங்கிற தைரியத்தோட இருங்க. எதுக்கும் குழம்பி போய் உட்கார்ந்துருக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.